Sir good morning sir.
என்னது குட் மார்னிங்கா? மணி 12ஆவது. ஏன் குட் மார்னிங் வேலை இருக்குது?
ஒரு நிமிஷம் சார்.
அது வந்தவன் சொல்லாம போகிறான்.
Sir good afternoon sir.
இங்கே இருந்தால் சொல்லிட வேண்டியதானே. ஆமாம், ஏன் இவ்வளோ லேட்டாச்சு?
அதை ஏன் சார் கேட்குறீங்க?
சம்பளம் கொடுக்குற முதலாளி நான், உன்னை கேட்காம யாரையா கேட்பா?
சார் வர வழியில் லாரிக்காரன் இடிச்சிட்டான் சார்.
என்னது வர்ற வழியில யாரு அடிச்சிட்டானா?
ஆமாம் சார்.
அப்புறம் எப்படியா முழுசா வந்திருக்க?
சார் என்ன லாரி இடிக்கல, லாரி டிரைவர் இடிச்சிட்டான் சார். உங்ககிட்ட கொஞ்சம் சண்டை போட்டு சமாதானப்படுத்துறதுக்கு லேட் ஆயிடுச்சு சார்.
ஆமா, உன் ஒய்ஃப் வேற ஃபோன் பண்ணாங்களே.
சார் என் பொண்டாட்டியா தங்கமானவ சார். அவ கடைக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் சார்.
யோ, தங்கமானம் சொல்ற, உன் மேல குறையா சொல்லிட்டு இருக்கா?
என்ன சின்னதாக ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி அடித்தேன் சார். அதுக்கு போய் ரொம்ப சண்டை போட்டா சார்.
என்னது எந்த பாத்திரம் கிடைக்குதோ அதை வச்சு தண்ணி அடிக்க முடியும். அதுக்கு எதுக்கு ஒய்ஃப் சண்டை போடுறா? சரி, எந்த பாத்திரத்தை வச்சு தண்ணி அடிச்ச?
சார் அது ஒன்றும் இல்லை சார், பீரோவில் ஒரு சின்ன வெள்ளி டம்ளர் இருந்தது சார். அதை அடமானம் வச்சு தண்ணி அடித்தேன் சார். அதுக்கு போய் சண்டை போடுறா
பாவி மனுஷா, குடிக்கிற தண்ணி இல்லையா?
சார். இதுவும் குடிக்கிற தண்ணி தான் சார். சார் என் பொண்டாட்டி தொட்டதுக்கெல்லாம் சண்டை போடுறா சார்.
தொட்டதுல கோபப்படுறாளா? அதுதானே கல்யாணம் பண்றது.
என் பொண்டாட்டி தொட்டதுக்கு சண்டை போடல சார்,
ஒய்ஃப் இல்லையா?
என் மச்சினிச்சி தொட்டதுக்கு சண்டை போடுறா சார்.
ஒய்ஃபோட தங்கச்சிய தொட்டதுக்கு கோவப்படாம கொஞ்சம்?
சார் இதெல்லாமே விடுங்க சார். கல்யாண நாளைக்கு கரெக்டாக பட்டு புடவை எடுத்து கொடுத்தேன் சார். அதுக்கு போய் சண்டை போடுறா
கல்யாண நாளைக்கு கட்டின பொண்டாட்டிக்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்துருக்க, அதுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க.
சார். என் பொண்டாட்டிக்கு எடுத்து கொடுக்கல சார், பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டிக்கு சார்.
என்னது பக்கத்து வீட்டு பொண்டாட்டிக்கு புடவை எடுத்து கொடுத்தியா?
ஏன்னா அன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள் இல்லை, அவங்களுக்கு கல்யாண நாள்.
பக்கத்து வீட்டு பொண்டாட்டிக்கு புடவை எடுத்து கொடுத்தா பஞ்சாயத்து பண்ணாம பாலபிஷேகம் பண்ணுவாங்க. சும்மா விட்டாங்க.
அவங்க வீட்டில் எனக்கு காப்பி டீலாம் போட்டு கொடுத்தாங்க சார்.
யோ, அதை கேட்கல, உன் பொண்டாட்டி உன்னை சும்மா விட்டுச்சு.
எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாக இருக்கு. சரி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போயிட்டு வான்னு அனுப்பி வச்சேன். டிவியில் காட்டுறாங்க என் ஒய்ஃபை.
என்னது 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல டிவியில காட்டுறாங்களா? அதிசயமா இருக்கு.
பிக் பாஸ் ஷோவா சார், அதுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கா சார். வரவா தனியாக வராளா, இல்லை எவனையாச்சும் தள்ளிக்கின்னு வராளா, இல்லை தள்ளாடினே வராளா, ஒரே பதட்டமாக இருக்குது சார்.
யோ, மனுஷனுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம்.